Tamil மக்களுக்கு வணக்கம். திருமாவளவன் அவர்கள், அதாவது திருமாவளவனை பற்றி பேசும்பொழுது நாம் வந்து என்னதான் கடுமையாக விமர்சிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூட, ஒரு பிற்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு ஒரு நபர் கடினமாக உழைத்து இன்றைக்கி வந்து ஒரு கட்சியுடைய தலைவராக வந்ததோடு இல்லாமல் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவே பார்க்கக்கூடிய ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் தன்னுடைய அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை கணிக்க தவறிவிட்டார் அப்படின்றது தான் வந்து நாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்க, இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், பொது தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னாக்க வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தலாக இருக்க போகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிப்பதற்கு அது முயற்சி மேற்கொள்கிறது. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி இழந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு அதுவும் போராடி வருகிறது. இந்த ரெண்டுமே முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கிறார்கள் இந்த ரெண்டு கட்சிகளுமே. இந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய கூட்டணிகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அது இருந்து வருகிறது. அவங்க கம்யூனிஸ்ட்டு, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், வைகோவுடைய கட்சி, அப்புறம் இவர் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், அதை தவிர முஸ்லீம் லீகு, இந்த மாதிரியான பிற கட்சிகள், இதெல்லாம் சேர்த்து இவர்கள் ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெருவா பெருவ மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஐம்பது சத சதவீதத்துக்கும் அதிகமான பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்ற தேர்தல் என்று வரும்பொழுது அதே கூட்டணி தான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஐம்பத்து ஐம்பது சதவீதத்துக்கும் மேலாக பெற்றிருந்தவர்கள் இரண்டே ஆண்டுகளில் சட்டமன்ற பொது தேர்தல் என்று வந்தபொழுது அது அது வெகுவாக குறைந்தது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அது குறைந்ததுன்றது மட்டும் இல்லாமல் அதிமுகவுடைய கூட்டணிக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குமான அந்த வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு சதவீதம் தான் அந்த வித்தியாசமே இருந்தது. எல்லோரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டுலாம் வந்து ரொம்ப இருமாப்புடன் பேசி வந்த நிலையில் உண்மையிலேயே களம் அப்படித்தான் இருக்குமோ என்று கூட சந்தேகம் ஏற்படுகின்ற அளவுக்கு அப்பொழுது சூழல் இருந்தது. ஏன்னா பத்தாண்டு காலம் அதிமுகவுடைய ஆட்சி இருந்திருக்கிறது. அந்த பத்தாண்டு காலம் அதிமுகவுடைய ஆட்சி தொடர்ந்து இருந்த காரணத்தினால ஒரு மாற்றம் வேண்டும் என்று மக்கள் விரும்பக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் ஒரு பிளவு அப்படின்னு ஏற்பட்டு இருந்தது. தினகரன் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலே அவர் வந்துட்டு போட்டியிட்டார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனால் வெகுவாக வந்து அதன் பாதிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலும் கூட ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் அதிமுக, செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுக பெற்ற அந்த எண்ணிக்கையிலான அந்த சீட்டு இருக்கு இல்லையா, அதை தொகுதிகளை விட அதிகமான தொகுதிகளை எதிர்க்கட்சியாக அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது பதிவு செய்தது, வெற்றி பெற்றது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் ஒற்றை தலைமை பிரச்சனை வந்து அது தீர்ந்து இன்றைக்கு வந்து பாரதிய ஜனதாவுடன் மீண்டும் அந்த கூட்டணி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவான தேர்தலை எதிர்கொண்ட உருவான என்பதை விட தேர்தலை எதிர்கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் உருப்பெற்றிருக்கிறது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அதில் வந்து அதிமுக தலைமையில் மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து அணி சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி கொண்டே இருக்கிறது. இப்பொழுதுதான் பாரதிய ஜனதாவுடன் அந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. இதை பற்றி அவர் விமர்சிக்கிறேன் பேர் வழி அப்படின்னு திருமாவளவன் பேசுகிறார். என்ன சொல்றாருனாக்க, எனக்கு உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்றார். உங்களுக்கு என்ன அதிர்ச்சி இதில் இருக்க போகுது? ஒரு அரசியல் கட்சி தேர்தலை எதிர்கொள்வதற்கு வியூகங்கள் அமைப்பது அப்படின்றது வாடிக்கை தானே. இதில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி என்பது எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னா, நீயும் எதுவும் பண்ண மாட்ட, எங்களையும் எதுவும் பண்ண விடமாட்ட அப்படின்றது என்ன மாதிரியான எண்ண ஓட்டம் எனக்கு புரியல. இவரால் வந்து தைரியமாக மைக்குக்கு முன்னாடி வந்து என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அதாவது பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள், ஆதி திராவிடர்கள், தலித் மக்கள், இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது என்று நெஞ்சை தொட்டு சொல்ல முடியுமா? இங்கே ஒரு சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று இவரால் சொல்ல முடியுமா? வேங்கை வயல் முதற்கொண்டு நாங்குநேரி, கள்ளக்குறிச்சி என்று பல்வேறு இடங்களில் ஏற்படக்கூடிய அந்த தலித் மக்களுக்கு எதிரான அந்த கொடூரங்கள், இதையெல்லாம் வந்து இவர்கள் நியாயப்படுத்தி பேசப் போகிறாரா? இந்த அரசாங்கம் துரிதமாக செயல்பட்டது என்று சொல்லப் போகிறாரா? இதை சொல்வதற்கு வக்கும் துப்பும் இருக்கிறதா? கூட்டணியில் பக்கத்திலே இருக்கேன்னு நீங்கள் சொல்றீங்களே, இதை எடுத்து உரைத்திருக்கிறீர்களா? தோழமை சுட்டுதல் என்று தோழமை நொட்டுதல் தானே நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள். அப்போ அதையெல்லாம் சரி செய்வதற்கு உங்களால் முடியல. மாறாக அதிமுக யாருடன் கூட்டணியில் இருக்க வேண்டும் சொல்வதற்கு நீங்கள் யார்? நீங்கள் என்ன எங்களுடன் கூட்டணியில் இருக்கிறீர்களா? நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன? மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நாங்கள் ஏன் செய்ய வேண்டும்? நாங்களா மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் இங்கே? நாங்களா அந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு யார் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம், கேவலம் ஒரு பிளாஸ்டிக் சேருக்காக. அதை செய்வதெல்லாம் திருமாவளவன். அப்ப நீங்கள் அதை செய்யும் பொழுது நீங்கள் எங்களை பார்த்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய செய்ய வேண்டும் என்று அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? ஏன் நீ பக்கத்து இலைக்கு பாயாசத்தை கேட்குற? உனக்கு என்ன வேணுமோ அதை நீ பார்த்துக்க. உனக்கு வாய்ப்பு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து இப்பொழுது வரையில் உனக்கு வாய்ப்பு இருந்தது. கடந்த வாரம் அமித்ஷாவை சந்தித்து இந்த கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் வாய்ப்பு இருந்ததா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தைந்து ஆணித்தரமாக அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தது. அப்போ திமுக அதிமுக இரண்டையும் ஒரே ஒரே சமநிலையில் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருந்த அந்த கடமையை கொண்டிருந்த திருமாவளவன் அதை செய்தாரா? செய்யலையே. மாறாக நீங்க இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுத்து கொண்டு அவர்களுடன் தான் போக வேண்டும் என்று இருந்தீர்கள். சரி, அந்த தேர்தல் ராகுல் காந்திக்கா மோடிக்கா அப்படின்னு இருந்த தேர்தல், அதில் நீங்கள் ராகுல் காந்திக்கு பின்னால் நீங்கள் நின்றீர்கள். மோடியை நீங்கள் சொல்வது போல சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக, அது என்ன கொள்கை கோட்பாடு மண்ணாங்கட்டின்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றே வைத்துக் கொள்வோம்.
நம்முடைய கேள்வி இங்கே உங்களிடம் உங்களிடம் வர வரக்கூடியது அல்லது பத்திரிகையாளர்கள் உங்களிடம் கேட்டிருக்க வேண்டியது என்னன்னா, உங்களை யார் சார் தடுத்தாங்க அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு? அவர்கள் தான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார்களே. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள். அது என்ன? கூட்டணி என்றால் அது நேர்மையாக இருக்கும், கூட்டணி இல்லை என்றால் எதிர்ப்பு என்றால் அதுவும் நேர்மையாக இருக்கும். அப்போ நாங்கள் ஒளிவு முறையில் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஊருக்கே தெரியும், உலகத்திற்கே தெரியும், திமுக எப்படி எல்லாம் டெல்லிக்கு சென்று மண்டியிட்டு ஒவ்வொரு அமைச்சராக சிக்கிக் கொள்ளும் பொழுதெல்லாம் அந்த அமைச்சர் டெல்லிக்கு சென்று மண்டியிட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்றது ஊருக்கே தெரிந்த விஷயம். திருமாவளவனுக்கு தெரியாதா? உங்களுக்கு பயம் என்ன பயம்னா, உங்கள் கட்சியை அவர்கள் பிளவுபடுத்தி விடுவார்கள் அப்படின்றதான், வேற ஒன்றும் கிடையாது. சிந்தனையே இல்லாதவர்க்கெல்லாம் சிந்தனை செல்வன் என்று பெயர். அதாவது கழுதைக்கு பேராம் முத்துமாலை என்பது போல அந்த சிந்தனை செல்வன் என்ன சொல்கிறார்? நாங்கள் ஸ்டாலினை அம்பேத்கருடன் ஒப்பிடுவோம் அப்படின்னு சொல்றார். வெட்கமே இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதை ஒரு தலைவராக நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்களே. தன்னுடைய தலைவரை அம்பேத்கருடன் ஒப்பிடுவது அப்படின்றது வேற, அது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு கட்சியுடைய தலைவரை, அதுவும் சம்பந்தமே இல்லாத பொருத்தமில்லாத ஒப்பீட்டை வைத்து இவர் அம்பேத்கருக்கு நிகரானவர் என்று சொல்வது அம்பேத்கரை கேவலப்படுத்துவது இல்லையா? அசிங்கப்படுத்துவது இல்லையா? தன்னை ஒரு கருணாநிதி என்று கூட சொல்லிக் கொள்வதற்கு, கருணாநிதி போல நான் ஆட்சியை நடத்துகிறேன் என்று கூட சொல்லிக் கொள்வதற்கு வெட்கப்படுகின்ற ஸ்டாலினை பார்த்து அம்பேத்கருக்கு நிகரானவர், அவரை அம்பேத்கருடன் ஒப்பிட வேண்டும் என்று உங்கள் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் சொல்வார் என்றால் இதை விட கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா? அப்ப நீங்கள் சரி செய்ய வேண்டியது உங்கள் வீட்டை. நீங்கள் ஏன் எங்கள் வீட்டிற்குள் எட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை மக்கள் ஏற்க வேண்டுமா ஏற்க வேண்டாமா என்பதனை முடிவு எடுத்துக் கொள்வார்கள். நாங்கள் நிராகரிக்கப்பட வேண்டும் என்று இருந்தால் நிராகரிக்கப்படுவோம். உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பயம்னா, அதாவது நீங்கள் என்ன நினைத்தீர்கள் என்றால், இந்த அதிமுகவை வைத்து சடுகுடு விளையாடலாம் என்று நினைத்தீர்கள். திமுகவிடம் பேரம் பேசி, இல்லை என்றால் நாங்கள் அங்கே சென்று விடுவோம் என்று பேரம் பேசி எண்ணிக்கையில் அதிகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தீர்கள். அதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது, அவ்வளவுதான். ஏன்னா உங்களை போல இந்த பேர அரசியலுக்கு அதிமுக துணை போகாது. உங்களுடன் கூட்டணியில் இருந்த கட்சி தான் அதிமுக. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடன் கூட்டணியில் இருந்து அதிலிருந்து பிரிந்து நீங்கள் மீண்டும் திமுக கூட்டணிக்கு சென்ற அந்த காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிக்கையை விட்டார். நீங்களே அதை நினைவு கூர்ந்திருக்கிறீர்கள். அந்த அறிக்கையில் என்ன சொன்னார்? தம்பி திருமாவளவன் எங்கிருந்தாலும் வாழ்க என்று நான் வாழ்த்தி வழி அனுப்புகிறேன். ஆனால் அவர் அவசர கதியில் சில முடிவுகளை எடுக்கிறார். இருந்தாலும் அவர் எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்தி, அப்படியான ஒரு மாண்பை, அப்படியான ஒரு நற்பண்பை கொண்ட கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய யாரையும் நாங்கள் நிர்பந்தித்தது கிடையாது. அவர்கள் சுதந்திரமாக தான் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய செயல்பாட்டில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் கூட்டணி முறிவு என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருப்போமே தவிர்த்து அவர்களை நாங்கள் வந்து தலையிட்டு அவர்களை எப்படியாவது நிர்பந்தித்து அவர்கள் கையை முறுக்கி இந்த வேலையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். மாறாக உங்கள் கட்சியை திமுக தான் மெயின்டைன் செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியரசு, பாலாஜி, சிந்தனை செல்வன், ரவிக்குமார் போன்றவர்கள் எல்லோரும் திமுகவுடைய கையாட்களாக மாறிவிட்டார்கள். எந்த நிலையிலும் அவர்கள் கட்சியை உடைத்து விடுவார்கள் என்ற பயம் உங்களுக்கு இருக்கலாம். எங்களுக்கு அது போன்ற எந்த பயமும் கிடையாது. ஏனென்றால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சுவதென்று யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்ற அந்த பொன்மொழிகளுக்கு ஏற்ப எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். எங்களுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய யாரையும் நாங்கள் நிர்பந்திப்பதில்லை, பிளாஸ்டிக் சேருக்கு அலைய விடுவதில்லை. அதனால் எங்களுடைய கூட்டணியில் சச்சரவு இருப்பது போல ஒரு காட்சி இருக்கும், தோற்றம் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருப்பது போன்ற தோற்றம் இருக்கும். ஆனால் இயல்பாக அந்த கூட்டணியை எடுத்துச் செல்லக்கூடிய பக்குவம் எங்களுடைய தலைவர்களுக்கு இருக்கு. அதைத்தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இது வலுப்பெற்று விட்ட கூட்டணி அப்படின்றது தெரிந்ததன் காரணமாகத்தான் ஒரு வாரமாக நீங்கள் எல்லோருமே புலம்பித் திரிகிறீர்கள். நீங்களே சொல்றீங்க அதிமுக படுகுழியில் விழுந்துவிடும், அதிமுக தன்மீதே மண்ணை வாரி போட்டு கொண்டு விட்டது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் உங்களுக்கு அவ்வளவு கரிசனம் அதிமுக மேல? அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உண்மையில் படுகொலியில் இருப்பது யார் என்றால் நீங்கள் தான். உங்களால் உங்களை ஒரு பிரதிநிதியாக பார்த்தால் உங்களுடைய தரப்பு மக்களைத்தான் நீங்கள் படுகொலி படுகொலியில் தள்ளி இருக்கிறீர்கள். இந்த கொடுமையான ஆட்சிக்கு துணை போய் நீங்கள் தான் எல்லோரும் மீதும் மண்ணை வாரி போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தலையிலேயே நீங்கள் மண்ணை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், மக்களுடைய கோபம் என்பது திமுக மீது இருப்பதை விட இரண்டு மடங்கு கோபம் உங்களை போன்ற கூட்டணி கட்சிகள் மீது தான் இருக்கப் போகிறது. ஏனென்றால் நீங்கள் தான் இந்த அராஜக, இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு, இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு, இந்த விடியா ஆட்சிக்கு நீங்கள் தான் துணை போய் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் முட்டுக் கொடுப்பது தான் இந்த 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 ஆட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம். அவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதும் கூட இந்த எண்ணிக்கை அளவில் எங்களுக்கு வந்து அரித்மெட்டிக் எங்கள் பக்கம் இருக்கிறது என்று சொல்வதற்கு காரணம் கூட உங்களை போல விலை போய்விட்ட தலைவர்களால் தான். அதனால்தான் மக்களுடைய கோபம் திமுக மீது திரும்புவதை விட அதிகமாக உங்கள் மீது திரும்ப போகிறது. உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அதற்கு முன்னால் நீங்கள் ஏதாவது திமிரி எழு என்று கிளம்பினீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் கட்சி உடைக்கப்படும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் அவர்கள் கொடுக்கக்கூடிய கெஞ்சி கேட்டு கொடுக்கக்கூடிய பிளாஸ்டிக் சேரையும் ஒற்றை இலக்க எண்ணிக்கையிலான தொகுதிகளையும் பெற்றுக்கொண்டு அதில் டெபாசிட்டாவது வாங்க முடியுமா என்று முயற்சி செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.